தமிழர்களின் கலாச்சார தலைநகராகிய நான்மாடக்கூடலாம் மதுரை மாநகரில் ஜல்லிக்கட்டுக்கு அக்கிரமமாக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு சட்ட வடிவிலே கொண்டு வந்த தடையை நீக்க தவறி கண்கட்டு வித்தையாக ஏமாற்று வேலையில் நம்ப வைத்து கழுத்தறுத்த காரியத்தில் ஈடுபட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை கண்டித்தோம். தமிழ்நாட்டில் கோடானு கோடி தமிழர்களினுடைய மன உணர்வை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அவர்கள் வாழ்வோடு ஒன்றி பிணைந்து கலந்திருக்கக்கூடிய ஏறு தழுவுதல், மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு என்கின்ற இந்த கலாச்சார நிகழ்ச்சியை தடுத்திருக்கின்ற மத்திய அரசு நடவடிக்கையை எதிர்கொண்டு உரிய முறையிலே முப்பத்தி ஏழு மக்களவை உறுப்பினர்களையும் பதினோரு மாநிலங்களவை உறுப்பினர்களையும் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதற்குரிய நடவடிக்கையை நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளாமல் அதற்கு வேண்டிய நடவடிக்கைகள் எதிலும் ஈடுபடாமல் சும்மா ஒப்புக்காக கடிதம் எழுவதுமாக இருந்து மக்களின் கோபத்துக்கு ஆளாகி இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையையும் அதன் அரசை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசிலே பங்கேற்ற காலத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்றில் காட்சிப் பொருள்கள் ஆக்குகின்ற அந்த விலங்குகள் பட்டியலில், தடைக்கப்பட்ட விலங்குகள் பட்டியலில் தமிழர்களின் வாழ்வோடு ஒன்றிருக்கக்கூடிய அந்த காளைகளையும் சேர்த்த அந்த அநீதிக்கு, கலாச்சார படையெடுப்புக்கு துணை போய் அதற்கு பக்கபலமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இன்றைக்கு தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக அவர்கள் மீது ஆத்திரம் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நாங்கள் மக்கள் நல கூட்டணியின் சார்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல்லாயிரக்கணக்கிலே இங்கே மதுரை மாநகரில் இந்த தடையை நீக்க தவறிய மத்திய மாநில அரசுகளை கண்டிப்பதோடு, இது எங்கள் வாழ்வோடு இணைந்தது, தொன்மை நாகரிகத்தோடு இணைந்தது, எங்கள் பாரம்பரிய பண்பாட்டோடு இணைந்தது. இந்த மாடுகள் எங்கள் வீட்டு செல்வம். ஒட்டு வைத்து சந்தனம் பூசி கொம்புகளுக்கு வர்ணம் பூசி திலகமிட்டு அதற்கு மலர் மாலைகளை சூட்டி குலதெய்வத்தை வழிபடுவது போல இந்த காளைகளை தங்கள் வீட்டு செல்வங்களாக அதற்கு படையலிட்டு கொண்டாடி வந்த தமிழக மக்களினுடைய இருதயங்களை குத்தி கிழிக்கின்ற விதத்திலே இந்த ஜல்லிக்கட்டு தடை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதை ஏவி விட்டது யார்? PETA, Peoples for Ethnic Treatment of Animals என்று அங்கே வெர்ஜீனியா மாநிலத்தில் அமெரிக்க நாட்டில் அந்த அமெரிக்க ஏகாதிபத்திய அரசுக்குட்பட்ட நார்போல்க் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு ஒரு கொடூரமான விதத்தில் அவர்கள் நாய்கள் விலங்குகள் நாங்கள் கையகப்படுத்திக் கொண்டு வந்தோம், அந்த விலங்குகளுக்குரியவர்கள் எங்களுக்கு உரிய நேரத்திலே குரங்குகள் நாய்கள் பூனைகள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் எங்களிடத்திலே வந்து உரிமை கேட்காதால் கொன்றோம் என்று முப்பத்து லட்சம் முப்பத்தைந்து லட்சம் விலங்குகளை கொன்ற ஒரு அமைப்பு தான் பெட்டா அமைப்பு. இந்த பெட்டா அமைப்பு இங்கே மத்திய அரசினுடைய அனிமல் வெல்ஃபேர் போர்டை இயக்குகிறது. நம் வரிப்பணத்திலே அனிமல் வெல்ஃபேர் போர்டுக்கு மத்திய அரசு அது செலவுக்கு தருகிறது, இயக்குவது பெட்டா அமைப்பு. இதற்கு பின்னாலே இந்துத்துவ சக்திகளும் இருக்கின்றன. இதை ஆதரித்து ஜல்லிக்கட்டை ஆதரிக்கிறவர்கள் யார்? கல்புர்கி, தபோல்கர் உள்ளிட்ட சிந்தனையாளர்களை கொண்ட போது அந்த கொலைகளுக்கு சாதகமாக கருத்து கூறியவர்கள். இதிலே மிகப்பெரிய மோசடி மத்திய சர்க்கார் செய்தது. அவர்கள் நாடாளுமன்றத்திலே சட்டம் கொண்டு வந்திருக்கலாம். முன்பு இரண்டாயிரத்தி பதினொன்றில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கொண்டு வந்த இந்த அக்கிரமத்தை நீக்குவதற்கு சட்டம் கொண்டு வந்திருக்கலாம். எந்த முயற்சியிலும் ஈடுபடவில்லை. எதற்கும் அவசர சட்டம் கொண்டு வந்தார்களே, நாடாளுமன்றம் முடிந்த பிறகு அவசர சட்டம் கொண்டு வரவில்லை. தமிழக மக்கள் மனக்கொதிப்பை எண்ணி ஏமாற்று வேலையாக, ஒரு கண்துடைப்பு வேலையாக ஒரு அரசாணை வெளியிட்டது. இந்த அரசாணை செல்லாது. இந்த அரசாணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோஹத்கி. அரசாணைக்கு எதிர்ப்பு தெரிவித்த, ஜல்லிக்கட்டுக்கு தடை அவசியம் என்று கூறிய அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோஹத்கியே இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டிலே உச்சநீதிமன்றத்திலே வந்தபோது ஜல்லிக்கட்டு தடையை நீக்குவதற்கு போடப்பட்ட கவைக்குதவாத அந்த அரசாணையை ஆதரித்து பேசிய போது வழக்கு தொடுத்த அமைப்புகள், தமிழர்களின் கலாச்சாரத்துக்கு விரோதமான அமைப்புகள், அட்டர்னி ஜெனரல் உடைய அந்த வாக்குமூலத்தையே அவர்கள் தாக்குதல் தாக்குதல் செய்தார்கள். இதுவரைக்கும் இந்தியாவில் உள்ள உலகத்திலே இந்த பித்தலாட்டத்தை எவரும் செஞ்சிருக்க முடியாது. வாதிக்கும் பிரதிவாதிக்கும் ஒரே வக்கீல் ஆஜராக முடியாது. இந்த பித்தலாட்டத்தை மத்திய சர்க்கார் செய்தது. சொலிசிட்டர் ஜெனரலை அனுப்பி வாதனை செய்திருக்கலாமே. மிக எளிதிலே சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் இந்த தடையை நீக்க முடியாது என்று நம்முடைய கன்னத்தில் அறைவதைப் போல தூக்கி எறிவதற்கு இந்த அரசுதான் காரணம். இந்த வேளையில் ஒன்றை நான் ஊடகங்கள் மூலமாக இந்திய மக்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன்.
இந்தியா என்கிற அமைப்போ இந்த அரசியல் சட்டமோ இன்றைய அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்களோ வருவதற்கு முன்பு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக, ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக, சங்ககால தமிழர் காலத்திலிருந்து ஏறு தழுவுதலாக மக்கள் வாழ்வோடு பின்னி பிணைந்ததுதான் இந்த Jallikattu என்கின்ற எங்களுடைய கலாச்சார வாழ்வாகும். அப்படி இருக்கையில் இந்த பாரம்பரிய விளையாட்டை தடுக்க வேண்டும் என்று முயற்சித்து இது ஒரு கலாச்சார படையெடுப்பாக கருதுகிறோம். இதற்கு பின்னரும் தமிழக மக்கள், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் அமைதியாக இருந்திருக்கிறார்கள். நான் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் தெரிவிக்கிறேன், எச்சரிக்கை செய்ய விரும்புகிறோம். சீறி வருகிற காளை மாடுகளினுடைய திமில்களோடு தழுவுதல் என்றுதான் சொன்னார்கள். திமில்களோடு கைகளை அணைத்து தழுவி தங்கள் மார்பிலே வயிற்றிலே அந்த கொம்புகள் குத்தினாலும் அதற்கு அஞ்சாத இந்த வீரர்கள் இவ்வளவு கொந்தளிப்பிலும் அமைதியை காத்திருக்கிறார்கள். வன்முறையில் ஈடுபடுவதற்கு என்ன பெரிய வீரர் வேண்டுமா? எல்லாம் வீரர்கள் தான். ஆனால் இவ்வளவு அமைதியை தமிழகத்திலே கடைபிடித்தது ஒரு எச்சரிக்கை. இது ஒரு மௌன புரட்சியின் எச்சரிக்கை. கோடிக்கணக்கான மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். இவ்வளவு அமைதியாக தங்கள் எதிர்ப்பை காட்டியிருக்கிறார். சீறி வருகும் காளை மாடுகளோடு நேற்றைய தினம் பல இடங்களிலே நமது வீரர்கள் சேர்ந்து ஓடி இருக்கிறார்கள். இது மத்திய அரசுக்கும் எச்சரிக்கை, மாநில அரசுக்கும் எச்சரிக்கை. இவ்வளவு பொறுமையாக அமைதியாக இருந்தாலும் கூட இந்த பொங்கல் கண்ணீர் பொங்கலாக, துன்ப பொங்கலாகிவிட்டது. காணும் பொங்கல் நாளில் மகிழ்ச்சியோடு நல்ல உணவுகளை தயாரித்து உண்டு மகிழ வேண்டிய அந்த நாளில் நாங்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே ஈடுபட்டிருப்பதற்கு காரணமே இந்த காணும் பொங்கல் எங்கள் மனத்துயரத்தை வெளிப்படுத்துகிற நிகழ்ச்சியாக நாங்கள் இதை நடத்தியிருக்கிறோம். இதை நாங்கள் தொடர்வோம், மக்களிடம் எடுத்துச் செல்வோம், மக்களை திரட்டுவோம், தீர்ப்பு மாறுகிற நிலைமையை நாங்கள் உருவாக்குவோம். ஆனால் இதற்கு காரணமான ஆளுகிற கட்சி, ஆண்ட கட்சி மத்தியிலே, இன்றைய ஆளுகிற கட்சி தமிழகத்திலே, இவர்கள் யாருக்கும் இவர்கள் அவர்களும் பொறுப்பாளிகள் ஆவார்கள். அவர்களுடைய ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக பேசுவதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் எல்லாம் விவரம் தெரிந்துதான் இருக்கிறார்கள். இன்றைக்கு மக்கள் நல கூட்டணியின் சார்பில் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துவது கோடிக்கணக்கான மக்களினுடைய மனக்கொதிப்பை உணர்த்துவதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். நாங்கள் மக்களிடம் தொடர்ந்து எடுத்துச் செல்வோம். இந்த மண்ணில் Jallikattu நடைபெறுகிற வரை எங்களுடைய போராட்ட முறைகள், அது முறைகள் புதிய வடிவங்கள் பெறும். அனைத்து முறைகளிலும் நாங்கள் போராடி இந்த மஞ்சு விரட்டு, இந்த Jallikattu தமிழக மக்களின் வாழ்வோடு இணைந்துவிட்ட கலாச்சாரத்தை காப்பாற்ற அனைத்து நடவடிக்கைகளிலும் அறவழியிலே ஈடுபடுவோம் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.